Hi friends, welcome to Hema Spicy Samayal. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு paalgova வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு easy ஆக பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரே கப்பாலே மெஷர் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மில்க், இது காய்ச்சி ஆற வச்சு எடுத்துருக்க பால், அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். எந்த கட்டிகளுமே இல்லாமல் நல்லா மிக்சர் வந்து நமக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் வரை வரைக்கும் நான் கலந்துருக்கேன். இப்போது நுரைச்சி எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த மிக்சரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கட்டிகள் எதுவும் வராத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேமில் இருந்தால் கூட பரவாயில்ல. நல்லா திக்காகவே வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கிறேன். இதிலே சேர்த்துட்டு கீயும் இந்த மில்க் மிக்சர் கூட எல்லாம் சேர்ந்து கலந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே தான் தீ இருக்கணும். அது மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நமக்கு திக்காகி வருது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு திக்காகிடுச்சு பாருங்கள். கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் நான் பாதாம் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பிஸ்தா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். திக்காகி வரணும். இன்னுமே கொஞ்சம் பேனில் ஒட்டாத அளவுக்கு திக்காகி வரணும். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னுமே கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போது நம்ம ஒரு பிளேட்டில் கீ தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுலேயே நான் கொஞ்சமாக பாதாம் துண்டுகள் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் அதில் நல்லா ப்ரெஸ் ஆகும். அதனால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போது ஒரு த்ரீ ஹவர்ஸ் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா ஹார்டாகிடுச்சு. இப்போ நம்ம பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக நம்மளோட milkbarfi ரெடி ஆகிடுச்சி. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு இந்த paalgova நம்ம ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.